Hi friends, welcome to Subakarthikeyan vlog. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. இன்றைக்கி நம்ம விலாகில் தயிர் வடை எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி வந்து வடை ரெசிபி வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அது பார்த்து நீங்கள் வடைக்கு வந்துட்டு பருப்பு எப்படி மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு வடையை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ வடை ரெடி பண்ணதுக்கு அப்புறமா வந்து நம்ம தயிரில் எப்படி வந்துட்டு டிப் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறேன். நான் இன்றைக்கி பண்ணுற தயிர் வடையில் பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டு உங்களுக்கு வெறும் எம்டி தயிரில் தான் நான் பண்ண போகிறேன். அது இல்லாமல் மிளகு, அதுக்கப்புறம் இஞ்சி, மிளகாய் இது எல்லாமே வந்து நான் வந்து மாவு அரைக்கும் பொழுதே வந்து அது கூடவே போட்டு அரைச்சிட்டேன். ஸோ இது எதுக்காக அப்படின்னா குழந்தைங்க வந்து சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வாயில் வந்துட்டு மிளகா, அதுக்கப்புறம் வந்து மிளகு இதெல்லாம் வந்துச்சுன்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஆனியன் மட்டும் போட்டுக்கிட்டு இந்த மற்றதெல்லாம் வந்து அதுலேயே அரைச்சிட்டேன். ஸோ இப்போ ஒரு பவுலில் இந்த மாதிரி தயிர் வந்து எடுத்து வச்சுக்கலாம். கூட வந்து உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் வந்து கொஞ்சம் அளவுக்கு பண்ணனால இந்த சின்ன பவுலில் நான் வந்துட்டு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த வடை வந்து பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. நான் வடை மட்டுமா போடாமல் குட்டி குட்டி போண்டா சைஸ்லேயுமே போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா கிட்ஸ் வந்து கையில் வந்து நீங்கள் குட்டி குட்டியாக எடுத்து சாப்பிட்லாம், ஃபோக்கில் வந்து குத்தி சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுக்காக நான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ இந்த வடையை எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை ஆகிற மாதிரி நல்லா டிப் பண்ணி வைங்க. ஸோ எல்லா பக்கமும் வந்துட்டு இதாகும். ஒரு சிலர் வந்து சுடு தண்ணியில் வந்து போட்டு வடையை எடுத்துட்டு அந்த தண்ணியை புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து தயிரில் டிப் பண்ணி வைப்பாங்க. பட் அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா அந்த ஹாட் வாட்டர்லேயே உங்களுக்கு கொஞ்சம் அந்த டேஸ்ட்லாம் போயிடும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் தயிர்லேயே லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக டிப் பண்ணி வைங்க. இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ நைட்டு வச்சிங்க அப்படின்னா அடுத்த நாள் மார்னிங் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஊறி இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிப் பண்ணி நம்ம வந்துட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 6 hours அந்த மாதிரி வச்சிடணும். ஸோ நான் வந்து நைட்டே வந்து பண்ணினதுனால இதை நான் அடுத்த நாள் காலையில் தான் நான் வந்து எடுக்க போகிறேன். ஸோ இதை வந்து நான் ரெஃப்ரிஜரேட்டரில் வச்சிட போகிறேன். ஸோ நெக்ஸ்ட் டே நம்ம எடுக்கும்போது பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா அந்த ஃபுல் தயிருமே வந்து உள்ளே இழுத்துருச்சு. எல்லா தயிரும் உள்ளே இழுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு பாருங்கள் எப்படி வந்து அந்த மேலே வடை மேலே வந்துட்டு நல்லா ஊறி ஜூஸியாக தெரியுதுன்ட்டு. ஸோ இந்த மாதிரி தயிர் வடை வந்து கிட்ஸ் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பெரியவங்களும் நம்ம சாப்பிட்லாம். ஸோ உள்ளே வந்து உங்களுக்கு ஆனியன் மட்டும் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு வந்து நம்ம அப்படியே கொடுத்து நம்ம அவங்கள சாப்பிட வச்சுக்கலாம். தயிர் வடை ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா subakarthikeyan vlog மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் friends. Be happy, stay positive.